ஜெர்மனியில் பயணிகள் ரயில் தடம் புரண்டதில் மூன்று பேர் பலி, டஜன் கணக்கானோர் காயமடைந்தனர். ஜெர்மனியில் நூறு பேரை ஏற்றிச் சென்ற பயணிகள் ரயில் தடம் புரண்டதில் குறைந்தது மூன்று பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் டஜன் கணக்கானவர்கள் காயமடைந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். மியூனிக் நகருக்கு மேற்கே சுமார் நூற்று ஐம்பத்தெட்டு கிமி தொன்னூற்றெட்டு மைல் தொலைவில் உள்ள தென்மேற்கு பேடன்விர்ட்டம்பெர்க் மாநிலத்தில் உள்ள ரீட்லிங்கன் நகருக்கு அருகிலுள்ள காட்டுப்பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை மாலை இந்த விபத்து நிகழ்ந்தது. மாவட்ட தீயணைப்புத் தலைவர் சார்லோட் ஜில்லர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், மூன்று பேர் பலியானவர்களில் ரயில் ஓட்டுநர் மற்றும் ஜெர்மனியின் அரசுக்குச் சொந்தமான ரயில் நிறுவனமான டாய்ச் பானின் ஊழியர் ஆகியோர் அடங்குவர். விபத்தில் ஐம்பது பேர் காயமடைந்ததாகவும் அவர்களில் இருபத்தைந்து பேர் படுகாயமடைந்ததாகவும் அவர் கூறினார். டாய்ச் பான் பல இறப்புகளையும் ஏராளமான காயங்களையும் உறுதிப்படுத்தினார். மேலும் இரண்டு ரயில் பெட்டிகள் இன்னும் தெரியாத காரணங்களுக்காக தடம் புரண்டதாகவும் கூறினார். விபத்தின் சூழ்நிலைகள் குறித்து அதிகாரிகள் தற்போது விசாரித்து வருவதாகவும், அந்த பாதையில் நாற்பது கிமி இருபத்தைந்து மைல் நீளத்திற்கு போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. பேடன்விர்ட்டம்பேர்க் மாநிலத்தின் உள்துறை அமைச்சர் தாமஸ் ஸ்டோபிள், கடுமையான புயல்கள் இப்பகுதியில் முன்னதாகவே வீசியதாகவும் மழையால் விபத்து ஏற்பட்டதா என்பது குறித்து புலனாய்வாளர்கள் ஆராய்ந்து வருவதாகவும் கூறினார். இங்கு கனமழை பெய்து வருகிறது, எனவே கனமழை மற்றும் அதனுடன் தொடர்புடைய நிலச்சரிவு விபத்து காரணமாக இருக்கலாம் என்பதை நிராகரிக்க முடியாது என்று அவர் கூறினார். இருப்பினும் இது தற்போது நடந்து வரும் விசாரணைகளின் பொருளாகும். டோட் சிக்மரிங்கின் நகரத்திலிருந்து உம் நகரத்திற்குச் சென்று கொண்டிருந்த ரயில் தடம் புரண்டபோது தடம் புரண்டது. ரஷ்ய-உக்ரைன் போர். திங்கள்கிழமை அதிகாலை உக்ரைனின் தலைநகரான கியவை ரஷ்யப் படைகள் தாக்கி ஐந்து பேர் காயமடைந்தனர் மற்றும் ஒரு குடியிருப்பு கட்டிடத்தை சேதப்படுத்தியதாக நகர இராணுவ நிர்வாகத் தலைவர் டைமூர் தகாசென்கோ தெரிவித்தார். உக்ரைனின் ரஷ்யாவுடனான எல்லைக்கு அருகிலுள்ள கிழக்கு சுமி பகுதியில் முப்பத்தொன்பது வெளியேற்றப்பட்டவர்களை ஏற்றிச் சென்ற உக்ரைனிய பேருந்தின் மீது ஞாயிற்றுக்கிழமை ரஷ்ய ட்ரோன் மோதியதில் மூன்று பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் பத்தொன்பது பேர் காயமடைந்தனர் என்று பிராந்திய ஆளுநர் தெரிவித்தார். சனிக்கிழமை சுமியின் எஸ்மான் சமூகத்தில் கண்ணிவெடி வெடிப்பில் இரண்டு பேர் கொல்லப்பட்டனர். அதே நேரத்தில் முன்னணி டோனெட்ஸ்க் பகுதியில் ரஷ்ய தாக்குதல்களில் இரண்டு பேர் கொல்லப்பட்டனர் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். அந்த நாளில் உக்ரைன் முழுவதும் நடந்த தாக்குதல்களில் இறந்தவர்களின் எண்ணிக்கை குறைந்தது ஆறு ஆகஸ்ட் உயர்ந்துள்ளது. உக்ரைன் படைகள் ஞாயிற்றுக்கிழமை ரஷ்யா மீது ட்ரோன் தாக்குதல்களையும் தொடங்கின. லெனின்கிராட் பிராந்திய ஆளுநர் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரைச் சுற்றியுள்ள பகுதிகளில் குறைந்தது பத்து உக்ரேனிய ஆளில்லா விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக தெரிவித்தார். இடிபாடுகள் விழுந்து ஒரு பெண் காயமடைந்ததாக ஆளுநர் அலெக்சாண்டர் ரோஸ்டென்கோ கூறினார். தென் கொரியாவுடனான பேச்சுவார்த்தையில் தனக்கு எந்த ஆர்வமும் இல்லை என்று வடகொரியா தெரிவித்துள்ளது.
சியோலின் புதிய இடதுசாரி சார்பு ஜனாதிபதியின் கீழ் சியோல் மேற்கொண்ட முயற்சிகளுக்கு மத்தியில் தென் கொரியாவுடனான பேச்சுவார்த்தைக்கான சாத்தியத்தை வட கொரிய தலைவர் கிம் ஜாங் உன்னின் சக்தி வாய்ந்த சகோதரி நிராகரித்துள்ளார். திங்களன்று அரசு நடத்தும் ஊடகங்கள் வெளியிட்ட அறிக்கையில், பதட்டமான கொரிய எல்லையில் ஒலிபெருக்கி பிரச்சார ஒளிபரப்புகளை நிறுத்துவது உட்பட பியோங்யாங்குடனான உறவுகளை சரிசெய்ய தென் கொரிய அதிபர் லீ ஜேமியும் மேற்கொண்ட முயற்சிகளை கிம் யோ ஜாங் நிராகரித்தார். ஆளும் கொரிய தொழிலாளர் கட்சிக்குள் பிரச்சார நடவடிக்கைகளை மேற்பார்வையிடும் கிம், ஒளிபரப்புகளை நிறுத்த லீ எடுத்த முடிவை முதலில் அவர்கள் செய்திருக்கக் கூடாததை திரும்பப் பெறக்கூடிய திருப்பம் என்று அழைத்தார். தென் கொரியா சில உணர்ச்சிகரமான வார்த்தைகளால் அது செய்த அனைத்து முடிவுகளையும் மாற்றியமைக்க முடியும் என்று எதிர்பார்த்தது என்றால் எதுவும் மிகவும் கடுமையான தவறான கணக்கீடு என்று கிம் அதிகாரப்பூர்வ கொரிய மத்திய செய்தி நிறுவனம் வெளியிட்ட கருத்துக்களில் கூறினார். தாய்லாந்து, கம்போடியா மோதல்களுக்கு மத்தியில் மலேசியாவில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் நடத்துகின்றன. சர்வதேச அமைதிக்கான அழைப்புகள் அதிகரித்து வந்த போதிலும், ஐந்தாவது நாளை எட்டிய கொடிய எல்லை மோதல்களை தீர்க்க அவசர முயற்சியாக மலேசியாவில் தாய் மற்றும் கம்போடிய தலைவர்களுக்கு இடையே போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தொடங்கியுள்ளன. தாய்லாந்தின் தற்காலிக பிரதமர் பும்தம் வெச்சாயாச்சாய் மற்றும் கம்போடியாவின் பிரதமர் ஹன் மானெட் ஆகியோர் திங்களன்று மலேசியாவின் நிர்வாகத் தலைநகரான புத்ராஜெயாவில் பிராந்திய ஆசியான் கூட்டமைப்பின் தலைவரான மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிமின் அதிகாரப்பூர்வ இல்லத்தில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை நடத்துகின்றனர்.
கைதிகள் திருப்பி அனுப்பப்படாவிட்டால் காசாவில் நரகத்தின் வாயில்களை கட்டவிழ்த்து விடுவதாக இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் அச்சுறுத்துகிறார். போர் முயற்சி குறித்து அரசாங்கம் விரைவில் கடுமையான முடிவுகளை எடுக்க வேண்டும் என்றும், ஹமாஸ் கைதிகளை விடுவிக்காவிட்டால் தீவிரமடையும் என்றும் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் கூறுகிறார். இது கடந்த காலத்தில் நாம் செய்த எதையும் விட சிக்கலான போர். முடிவுகள் எடுக்க வேண்டிய கட்டங்களை நாங்கள் நெருங்கி வருகிறோம் என்று இஸ்ரேலின் இணைச் செய்தி தளம் வெளியிட்ட கருத்துகளில் காட்ஸ் கூறினார். ஹமாஸ் பணைய கைதிகளை விடுவிக்கவில்லை என்றால் காசாவில் நரகத்தின் வாயில்கள் திறக்கும். ஐ கைவிடும் ஈரானின் திட்டம் தொழில்நுட்பத்தை விட அதிகம். கடந்த சில ஆண்டுகளாக உலகெங்கிலும் உள்ள அரசாங்கங்கள் உக்ரைன் மற்றும் மத்திய கிழக்கில் ஏற்படும் மோதல்களில் மிகுந்த கவனம் செலுத்தி வருகின்றன. அங்கு எதிர்கால போர் எப்படி இருக்கும் என்பதற்கான முதல் பார்வையை நாம் காண்கிறோம். ஆயுதங்களின் அடிப்படையில் மட்டுமல்ல, புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் தந்திரோபாயங்களின் அடிப்படையிலும் கூட.
சமீபத்தில் ஈரான் மீதான அமெரிக்கா இஸ்ரேலிய தாக்குதல்கள் ட்ரோன் பயன்பாடு மற்றும் ஊடுருவலின் புதிய உத்திகளை மட்டுமல்ல, புதிய பாதிப்புகளையும் நிரூபித்தன. பன்னிரண்டு நாள் மோதலின் போது ஈரான் மற்றும் வளைகுடா நீரில் உள்ள கப்பல்கள் ஜிபிஎஸ் சிக்னலில் மீண்டும் மீண்டும் இடையூறுகளை சந்தித்தன.